வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் திருமணமாகி செல்லும் நபர்கள் மாமியார் மாமனார் வீட்டில் அவர்களுக்கு கிடைக்கும் மரியாதை, அதாவது பெண் திருமணமாகி மாமியார் வீட்டிற்கு செல்லும் பொழுது ஏற்படும் உறவு முறையில் அவர்களுக்கு ஏற்படும் நல்ல விதமான கெட்ட விதமான பலன்கள் ராசி அடிப்படையில் பன்னெண்டு ராசி அடிப்படையில் அவர் செல்லும் புகுந்த வீட்டில் மருமகளுக்கு கிடைக்கும் மரியாதை, மாமனார் மாமியார் அவரை வழிநடத்தும் விதம், அதேபோல் ஆண்மகனுக்கு மருமகனாக மாமியார் வீட்டிற்கு செல்லும் இடத்தில் அவருக்கு கிடைக்கும் மாமனார் மாமியார் மூலியமாக அவருக்கு கிடைக்கும் மரியாதை, நல்ல பாராட்டுதல்கள் எல்லாம் இணக்கமாக இருக்குமா என்பதே இந்த காணொலியின் நான் கூற வரும் கருத்தாகும். இந்த காணொலியில் மாமனார் மாமியார் திருமணம் ஆகி செல்லும் நபர்கள் சிலருக்கு மாமியாரோ அல்லது மாமனாரோ இயற்கை எய்தியிருக்கக்கூடும். அவற்றை தள்ளிவிட்டு அந்த விஷயத்தை ஒதுக்கிவிட்டு மாமனார் மாமியார் இருக்கும் பட்சத்தில் மருமகனுக்கு மருமகளுக்கு மாமனார் வீட்டில் கிடைக்கும் மரியாதை என்ன, அவர்கள் இணக்கமாக செயல்படுவார்களா, அவருக்கு கிடைக்கும் நல்ல பாராட்டுதல்கள் பரிசுகள் என்றெல்லாம் இந்த காணொலியில் கூற உள்ளேன். அதாவது ராசியின் அடிப்படையில் ஜோதிட சாஸ்திரத்தில் பன்னெண்டு ராசிகள், அதன் அடிப்படையில் புகுந்த வீட்டிற்கு செல்லும் மருமகளின் நிலைப்பாடு, மருமகனுக்கு மாமியார் வீட்டில் கிடைக்கும் மரியாதை பாராட்டுதல்கள் என்னவாக இருக்கும் என்று ஜோதிட ரீதியாக ஒரு தீவிர ஆராய்ச்சியின் முடிவாக இந்த காணொலியை நான் உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். அதன் அடிப்படையில் பன்னெண்டு ராசியில் முதல் ராசியாக மேஷ ராசி. மேஷ ராசி மேஷ ராசி மருமகளுக்கு மாமியாரிடம் இணக்கமாக இருக்க முடியாது. அவர் ஏதாவது குறை சொல்லிக்கொண்டே இருப்பார், திட்டக்கூடும். மாமியாரின் கை ஓங்கி இருக்கும், மருமகள் கை தாழ்ந்திருக்கும். அதற்கு அடுத்தபடியாக மாமனார் அவரை சமமாக தன் மகளாக பாவித்து மரியாதை செலுத்துவார். ரிஷப ராசியினருக்கு மருமகளுக்கு மருமகள் மருமகன் மாமியார் இருவரையும் குறை சொல்லி திட்டக்கூடும், இணக்கமான உறவு இருக்காது.
மேலும் மருமகனுக்கு நல்ல மரியாதை கிட்டும். புரிதல்கள் நல்லபடியாக இருக்கக்கூடும். அவர்களுடைய கருத்துக்கள் ஒத்து போகும். மிதுன ராசி மருமகளுக்கு நல்ல மாமியார் நல்ல நட்பு பாராட்டி மகளாக பாவித்து நல்ல மரியாதை கொடுத்து இணக்கமாக செயல்படுவார். மருமகனை மிதுன ராசி மருமகனுக்கு நல்ல மகன் போல் பாவித்து சமமாக மரியாதை கொடுத்து அவருடைய கருத்துக்கு செவிசாய்த்து அவருடன் இணக்கமாக இருப்பார்கள். சிம்ம ராசி மருமகளுக்கு மாமியார் நட்பு பாராட்டி ஒரு நண்பி போல் இருந்து கூட இருந்து வழி காட்டுவார்கள். மருமகனையும் சமமாக பாவித்து மாமனார் கருத்துக்கு உடன்பட்டு அவர் தன் மகன் போல் பாவித்து சமமாக இருவரும் பழகி நட்பு பாராட்டுவார்கள். கன்னி ராசி மருமகளுக்கு மாமியார் சமமாக பாவித்து நல்ல நட்புகள் பாராட்டி கருத்து ஒற்றுமையுடன் செயலாற்றக்கூடும். மருமகனிடம் கன்னிராசி மருமகனிடம் மாமியார் வீட்டில் பகை பாராட்டுவார்கள், குற்றம் சொல்லக்கூடும், கருத்துக்கள் வேற்றுமை ஏற்படும், பகைமை பாராட்டுவார்கள், தூற்றுவார்கள். துலா ராசி மருமகளுக்கு மாமியார் வீட்டில் நல்ல இணக்கமாகவும் மாமியார் நட்பாகவும் தோழி போல் பாராட்டி மகளைப் போல் பாவித்து வழி நடத்துவார்கள். மருமகனை மாமனார் வீட்டில் தூற்றுவார்கள், கருத்து வேற்றுமை வரும், சஞ்சல சண்டைகள் ஏற்படும், ஒத்து போகாது. விருச்சிக ராசியினருக்கு விருச்சிக ராசி மருமகளுக்கு மாமியார் நல்ல மகள் போல் பாவித்து பாராட்டுவார், கருத்து ஒற்றுமை ஏற்படும், ஒரு நண்பர் போல் சக உதவிகள் செய்து செயலாற்றக்கூடும். விருச்சிக ராசி மருமகனுக்கு மாமியார் வீட்டில் பகைமை, சண்டை, கோள் மூட்டி புறம் கூறி அவர்களுக்கு பகைமை உணர்வை அதிகப்படுத்தி வழிநடத்துவார்கள். தனசு ராசி மருமகளுக்கு மாமியார் வீட்டில் ஆட்சி, வீட்டு அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். மாமியாரை தன்வசப்படுத்தி அதிகாரம், வீட்டு அதிகாரம் முழுவதையும், பண நிர்வாகம், வீட்டு அதிகாரம் அனைத்து செயல்களிலும் தான் மருமகள் தலைமையேற்று நடத்தி வழி நடத்துவார்கள், நற்பெயர் எடுக்கக்கூடும். அதேபோல் தனசு மருமகன் மாமியார் வீட்டில் பகை உணர்வு, கோள் மூட்டுதல், பண விவகாரங்களில் தலையிட்டு சண்டை சச்சரவு என பகைமை பாராட்டக்கூடும். அவ்வளவு எளிதான நட்பு பெற முடியாது. மகர ராசி மருமகளுக்கு புகுந்த வீட்டில் மாமியார் வீட்டில் அடிமை போல் நடத்தக்கூடும். ஒரு தொழிலாளி, வேலைக்காரி போன்ற அந்தஸ்து கிடைக்கும். அடிக்கடி கோள் மூட்டி விதண்டாவாதங்கள் செய்தும் பகை உணர்வுடன் அவர்களை வழிநடத்தக்கூடும். மாமியார் வீட்டில் நற்பெயர் என்பதே எடுக்க முடியாது. சதா கோள், சண்டை, வீண் பழி சுமக்கக்கூடும். மருமகன் அதேபோல் மகர ராசி மருமகனுக்கு மாமியார் வீட்டில் பகை உணர்வு இருக்கும். சண்டை சச்சரவுகள், சதா சண்டை சச்சரவுகள், நற்பெயர் எடுப்பது மிக சிரமம். கும்ப ராசி மருமகளுக்கு மாமியார் வீட்டில் நட்பு பாராட்டுவார்கள். செயல்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும். மாமியாருடன் இணக்கமாகவும் கருத்து ஒத்துடனும் வாழ்ந்து காட்டக்கூடும். அதேபோல் மருமகன் மகன் போல் பாவித்து சமமாக பாவித்து கருத்து ஒற்றுமையுடன் அநேக உதவி லாபங்கள் பெறக்கூடிய வகையில் இரு இருவருக்கும் இணக்கமாக இருந்து பாராட்டுதல்கள், நற்பெயர் எடுக்கக்கூடும். மீனராசி மருமகள் மாமியார் வீட்டில் பகை உணர்வு, சண்டை சச்சரவு, வீண் சந்தேக குணம், குழப்பம் ஆகியவையே நீடிக்கும். நற்பெயர் எடுக்க முடியாது. அதேபோல் மருமகனுக்கு அவர்கள் கோள் சொல்லியும் தகாத வார்த்தைகளால் திட்டியும் அவரை அவருடன் இணக்கமாக உறவு முறையில் இணக்கமாக இருக்க மாட்டார்கள். சதா கோள், பகை, எரிச்சல் ஊட்டும் வகையில் பேசியும் அவருடன் பகைமை பாராட்டியும் இவர்களுடன் மாமியார் மாமனார் வீட்டில் ம மீன ராசி மருமகனுக்கு சுய கௌரவம் கெட்டு பகைமையே பாராட்டி வருவதால் அவர் அந்த திசையில் தலை வைத்து கூட படுக்க மாட்டார். இப்படியாக இந்த பன்னெண்டு ராசி மருமகன் மருமகளுக்கு மாமனார் மாமியார் வீட்டில் கிடைக்கும் மரியாதை, சுய கௌரவம் ஜோதிட ரீதியான விளக்கங்களாக அளித்துள்ளேன். இதை நீங்கள் ஆவலுடன் நல்ல புரிதலுடன் கேட்டும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை சரி செய்ய வேண்டும், நம்முடைய தவறுகளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும், பெரியவர்கள் மூத்தவர்களிடம் எப்படி அனுசரணையாக இருந்து நற்பெயர் சம்பாதிக்க வேண்டும், நல்ல புகழ் மரியாதை கிட்டும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் புகுந்த வீட்டிலும் மாமனார் வீட்டிலும் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு மருமகளுக்கும் மருமகனுக்கும் ஜோதிட ரீதியான கருத்தாக இதை நான் எடுத்து கூறியுள்ளேன். இதை நீங்கள் கேட்டும் பார்த்தும் நல்ல புரிதல்களுடன் உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமான முன்னேற்றத்திற்காக நல்ல புரிதல்களுடன் மன உறுதியுடனும் இணக்கத்துடனும் செயல்பட்டும் விட்டு கொடுத்தும் பகைமையை ஒழித்தும் நட்பு பாராட்டியும் வாழ்ந்து நற்பெயரிடுங்கள். நன்றி, வணக்கம்.